ஹாய், வணக்கம்ங்க எல்லாரும். எனக்கு நான் எல்லாரும் மதுரைக்கு திருவிழா கிளம்பியாச்சா? என்னப்பா இப்போ என்ன திருவிழா? சித்திரையில் தானே திருவிழா நடக்கும் மதுரையில். இப்போ என்ன புரட்டாசி தானேங்கிறீங்களா? இது ஒரு புது திருவிழாங்க. சித்திரை திருவிழா அது பெருசு. அழகர் வருவார், ஆற்றுல இறங்குவார். அது நம்ம எல்லாருக்கும் தெரியும். நம்ம எல்லாரும் போயிருக்கு, நிறைய பேர் போயிருப்பீங்க. இது வந்து ஸ்டார்ட் அப் திருவிழா. இது என்ன ஸ்டார்ட் அப் திருவிழானா புதுசாக இருக்கே, என்னையா அது? மதுரை சட்னிக்கு தானே ஃபேமஸ், இது என்ன புதுசாக கிட்னிக்கே ஃபேமஸ்ஸு அப்படின்னு நம்ம வைகை புயல் வடிவேலு சொன்ன மாதிரி இருக்குதா? ஆமாங்க, அவர் இருக்கிற அதே மதுரை தாங்க. வைகை புயல் அங்கே ஓடுற அந்த ரிவர், அந்த ஆர்ட் ஆர்ட் நேம் தான் அவருக்கு இருக்குது. அங்கே வந்து இப்போ ஸ்டார்ட் அப் திருவிழா நடக்குதுங்க நாளை, அதை இருபத்தெட்டு இருபத்தொம்போது செப்டம்பர் சனி ஞாயிறில் இரண்டு நாட்களுக்கு. அது என்னங்க ஸ்டார்ட் அப் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி பேற்று பேற்றிருப்பீங்க நிறைய தடவை நம்ம பிரதம மந்திரி மோடி கூட பேசியிருக்காரு. ஸ்டார்ட் அப் இந்தியா, ஸ்டாண்ட் அப் இந்தியான்னு நல்லா ஒரு எம்ஃபட்டிக்காக சொல்லுவார். அதே மாதிரி அது இந்தியா லெவலில் இருக்குன்னா, இப்போ இது வந்து ஸ்டார்ட் அப் டிஎன், ஸ்டார்ட் அப் தமிழ்நாடுங்கிறதுக்கு ஸ்டார்ட் அப் டிஎன்னு சொல்லி தமிழ்நாடு லெவலில் நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் தொடங்கின ஒரு முயற்சிங்க இது. அப்படின்னா என்னதான் இப்போ அது ஸ்டார்ட் அப்னா என்னன்னா, உங்கள்கிட்ட ஒரு ஐ ஒரு பிஸ்னஸ் ஐடியா தாங்க அது. ஒரு பிஸ்னஸோ ஒரு இண்டஸ்ட்ரியோ ஒரு டெக்னாலஜி ஐடி ஐடியாஸ் அதான் இருந்ததுன்னா, அதை வந்து உங்கள் ஐடியாவை கொண்டு வந்து நீங்கள் வந்து இவங்ககிட்ட கேட்டு அது சக்ஸஸ்ஃபுல்லாக புதுசாக இருந்ததுன்னா ரொம்ப உடனே அதுக்கு ஹெல்ப் பண்ணுறவங்களும் நிறைய பேர் ரெடியாக இருக்காங்க. உங்கள் ஐடியாவை பற்றி வேலிடேட் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த ஐடியா நல்லா இருக்குதா, இப்போ சக்ஸஸ்ஃபுல் ஆகுமா, வெற்றிகரமாக நடத்த முடியுமா இந்த பிஸ்னஸை, இந்த பிஸ்னஸ்க்கு வேறு இப்போ பணம் வேணும்னா அவங்க ஃபண்டிங் பண்ணுவாங்க. அதாவது மென்டரிங் சொல்லுவாங்க, ஃபண்டிங் சொல்லுவாங்க, கைடிங் எல்லாம் எந்த எங்கே போகலாம், எப்படி பண்ணலாம் பிஸ்னஸ் எல்லாத்துக்கும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கங்க. இப்போ ஸ்டார்ட் அப் இண்டியா இந்தியா லெவலில் பண்ணுறப்ப தமிழ்நாடு லெவலில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது அதுதாங்க நாளைக்கு நடக்க போகுது. இது வந்து மதுரையில் இப்போ செகண்ட் டைம் நடக்குதுங்க. முந்தி நடந்து உங்களுக்கு தெரியுமா தெரியல, பரவாயில்ல, இப்போ யாராவது தெரிஞ்சுக்கோங்க. நம்ம எல்லாருமே வேலை வேலைன்னு அலைஞ்சிட்டு இருக்கிறோம். நம்ம இளைஞர்களும் சரி இளைஞர்களும் சரி, புதுசாக வேலை வாய்ப்புகளை தேடி நீங்கள் அலையாமல் நீங்களே ஒரு தொழில் முனைவோராக ஆகலாம். அதுதாங்க ஒரு ஐடியா. நீங்களே ஒரு கம்பெனி ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் ஒரு பத்து பேருக்கு இருபது பேருக்கு ஸ்டார்ட் பண்ணி அதுலேருந்து பெரிய ஒரு நிறுவனமாக வளர அளவிற்கு உங்களுக்கு எல்லா விதமான உதவிகளும் செய்வதற்கு தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் ரெடியாக இருக்குது, இந்திய கவர்மெண்ட்டும் ரெடியாக இருக்குது. இந்திய கவர்மெண்ட் நடத்துறது தனி, இது வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் அதுக்கு அதிக அதோட சேர்ந்து தான் நடத்துகிறாங்க. ஏன்னா நீங்கள் வந்து ஸ்டார்ட் அப் தமிழ்நாடுல ரிஜிஸ்டர் பண்ணுறீங்கன்னா அவங்க உங்களுக்கு ஸ்டார்ட் அப் இந்தியாவில் அந்த போர்ட்டில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அது நிறைய டேக்ஸ் பெனிஃபிட் எல்லா விதமான கைட்லைன்ஸும் கிடைக்குங்க. இது என்ன என்ன எங்கே நடக்குதுன்னா, நாளைக்கு இருந்து அதாவது ச சனியும் ஞாயிற்றுக்கிழமையும் மதுரை தமுக்கம் மைதானத்தில் இருக்குது. மதுரைக்காரங்களுக்கு எல்லாரும் நல்லாவே தெரியும் தமுக்கம் மைதானம் எங்கே இருக்குங்கிறது தான். சித்திரை பொருட்காட்சி நடக்கிறது தான். அங்கே வந்து நாளைக்கு காலையில் வந்து துணை முதல்வர் ஆக போகிற உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைக்கிறாரு. துணை முதல்வர் ஆக போகிற உதயநிதி ஸ்டாலின் சொல்லலாம்னு நினைக்கிறேன். அப்புறம் அமைச்சர் நடந்துக்கிறாங்க. அது போக சிவராஜா ராமநாதன் அவர் தமிழ்நாடு ஸ்டார்ட் அப் ஆர்கனைசேஷனோட தலைவருங்க. அவர் அவர் தொடங்கி அவர் தான் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணுறாரு. அது போக நிறைய தொழில் அதிபர்கள், வாழ்க்கையில் வெற்றி பெற்றவர்கள், ஸ்டார்ட் அப் கம்பெனியில் ஆறு வெற்றி பெற்றவர்கள் உங்களுக்கு இந்த கைடன்ஸ் வழங்குவாங்க. நம்ம ஏற்கனவே சொல்கிற மாதிரி நம்ம நல்லவர்களுடன் பழகுவது நன்று, அவர்கள் பேச்சை கேட்பது நன்றுங்கிற மாதிரி அவங்க ஐடியாக்கெல்லாம் ஷேர் பண்ணுவாங்க. அவங்களோட பேச்சை கேட்கலாம். அதுபோல் ஸ்டால்ஸ் எல்லாம் இருக்குது, நீங்கள் வந்து பார்க்கலாம். புதுசு புதுசாக நிறைய ஒரு food stall food start up ஸ்டால்லாம் இருக்குது. அதாவது உணவுப் பொருட்களை வச்சு நீ உங்களுக்கு ஏதாவது நல்ல ஐடியா இருக்குது, நீ அது எப்படி ஒரு உங்களுக்கு எனக்கு நல்லா சமையல் பண்ண தெரியும், இது எப்படி நான் கொஞ்சம் பெரிய அளவு கொண்டு போகலாம், அதெல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். கேளுங்க. கான்ஃபரன்ஸ் இருக்குது. ஒரு கான்ஃபரன்ஸ்க்குனா டிக்கெட்டு நீங்கள் புக் பண்ண ஆயிரம் ரூபாய்க்கு. அது அது வேணாம்னு நினச்சிங்கன்னா விசிட்டராக வந்து நீங்கள் பார்க்கலாம். மற்ற ஸ்டார்ட் அப் ஸ்டால்ஸை பார்த்துட்டு போகலாம். உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அதை அங்கே ரிஜிஸ்டர் பண்ணலாம். அது இன்ஃபேக்ட் மதுரையில் வந்து நாளைக்கு நடக்கிறது வந்து ஒரு திருவிழா மாதிரி பண்ணுறாங்க. ஆனால் இவங்களுக்கு வந்து ஆஃபீஸ் வந்து தமிழ்நாடு பூரா இதில் இருக்குங்க. சென்னையில் வந்து ஹெட் ஆஃபீஸ் இருக்குது, மதுரையில் ஆஃபீஸ் இருக்குது, திருநெல்வேலியில் சவுத்தில் நம்ம தென் தமிழகம் சொன்னா திருநெல்வேலி ஆஃபீஸ் இருக்குது, ஹொசூரில் வச்சுருக்காங்க, கோயம்புத்தூர், ஈரோடுன்னு எல்லா இடத்துலையும் வச்சுருக்காங்க. இளைஞர்கள் வந்து வேலை வாய்ப்புகளை தேடி அலையாமல் இவங்களே ஒரு தொழில் முனைவோராக ஆகலாம். ஐடியா இருந்துச்சுன்னா கொண்டு வந்து கொடுங்க, நாங்களே உங்களுக்கு வேலிடேட் பண்ணாதான் சக்ஸஸ்ஃபுல் ஆகுதான்னு அனலைஸ் பண்ணிவிட்டு ஃபண்டிங் பண்ணி கொடுப்பாங்க. அவங்க நீங்கள் வந்து இந்த மாதிரி ஐடியாவோட வரவங்களா இருக்கலாம், இல்லை இன்வெஸ்ட் பண்ணலாமான்னு யாராவது இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா ஹெல்ப் பண்ணலாம். ஏதாச்சும் நல்ல தம்பியோ தங்கையோ யாரோ நல்ல ஐடியாவாக இருக்குது, இந்த பிஸ்னஸ் சக்ஸஸ்ஃபுல் ஆகுமோ அப்படி ஆகுமே ஆகுமேன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இன்வெஸ்டராக ஜாயின் பண்ணலாம். அதுக்கும் அவங்க தமிழ் ஏஞ்சல்ஸ்னு வச்சுருக்காங்க. ஏஞ்சல் நெட்ஒர்க்குங்கிறது வந்து இந்த மாதிரி புது ஐடியா கூட வரவங்களுக்கு இப்போ இப்போ ஃபைனான்ஸ் பண்ணுறதுக்கு இப்போ பெரிய பெரிய தொழில் அதிபர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க ரெடியாக இருக்காங்க. அவங்களே பணம் கொடுக்க ரெடியாக இருக்கிறோம், பணம் வாங்க இருக்கிறது இருக்கிறவங்களையும் இணைப்பு வேலையும் இந்த ஸ்டார்ட் அப் தமிழ்நாடு பண்ணுது. இதில் போக இந்த இன்குபேட்டர்ஸும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்குபேட்டர், ஆக்சிலேட்டர், இன்குபேட்டர்ஸ் அவங்க ஐடியா கொண்டு வந்து அந்த இடத்துல ஒரு காலேஜில் இருக்கிற இன்குபேட்டர் கொடுத்து அங்கே இருக்கிற ப்ரொஃபஸர்லாம் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுப்பாங்க. அதை வச்சு அங்கே இன்குபேட்டர்னா நாங்கள் இந்த இந்த முட்டையை பொறிக்கிறதுக்கு சொல்லுவாங்க தெரியுமா, கோழி முட்டையை பொறிக்கிறதுக்கு வச்சிருக்கிறதா இன்குபேட்டருங்கிறது. அதே மாதிரி புது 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 கோழி உங்கள் ஐடியாவை அதை நல்ல விதமாக டெவலப் பண்ணி ஒரு பெரிய சக்ஸஸ்ஃபுல்லாக வெஞ்சர் ஆக்கிறதுக்கு வந்து அது இருக்குங்க. யார் யார் வர்றாங்கன்னு கேட்டிங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சிவராஜ ராமநாதர் மந்திரிகள் வர்றாங்க. அது போக தைரோகேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. தைரோகேர் ஆரோக்கியசாமி வேலுமணின்னு அவர் வந்து ஐநூறுரூவாயில் ஆரம்பித்த ஒரு தொழில் ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு வரையும் கொண்டு போனார். சேலம் நம்ம சேலத்துக்கு பக்கத்தில் ஒரு கிராமத்துலேருந்து அவர் ஆரம்பிச்சவருங்க. மும்பை போய் ஆரம்பித்து ஐயாயிரம் கோடி. அவர் வந்து அவர் ரெடியாக இருக்கார். நீங்கள் ஏதாவது ஐடியா கொடுங்க தம்பி தங்கைகளே, தம்பி தங்கைகளும் சின்ன பைசா இல்லை பெரியவங்களை கூட ரெடியாக இருக்கார். அவர் வர்றாரு. அப்புறம் சுரேஷ் சம்பந்தன் வர்றாரு. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அவர் நம்ம கிஸ் ஃப்ளோவுக்கு வர்றாரு. அது போக குமார் வேம்பு, நம்ம ஜோஹோ ஸ்ரீதர் வேம்போட சகோதரர் குமாரர் குமார வேம்பு வர்றாரு. இப்போபே மோகன் வர்றாரு. பெப்புல் சுரேஷ், இன்னொரு சுரேஷுங்க. பெப்புளுக்கு ஒரு சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம். இதில் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமல் இருக்கலாம். வாங்க வந்து கலந்துக்கலாம். இவங்க இப்போ இவங்கெல்லாம் வந்து தனித்தனியாக பேசக்கூடிய அளவுக்கு இவங்களோட வெற்றி சரித்திரம் இருக்குங்க. இவங்கெல்லாம் சிறு ஒரு சிறு விதையாக தொடங்கி டாப்புக்கு வந்தவங்க இவங்கெல்லாம். இவங்களோட கதைகளை கே நம்ம அந்த ஃபியூச்சரில் ஷேர் பண்ணுவோம். நாளைக்கு வந்து கேட்கலாம் நீங்கள். இல்லாட்டி நம்ம சேனலையும் ஃபாலோ ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் ஆல்வேஸ் சொல்லிகிட்டே இருக்கேன். இது மாதிரி வெற்றி கதையில் கேட்கலாம். நம்ம இதுக்கு இங்கே நமக்கு ஒரு சூப்பர் ஸ்டார் ஒரு பாட்டு ஞாபகம் வருங்க. எவனுக்குள் என்ன எவனுக்குள் என்ன என்ன குணம், என்ன பாட்டுங்க அது? எவனுக்குள் என்ன பலம், என்னவனுக்குள் என்ன குணம், கண்டதில்லை ஒருவருமே, ஒரு விதைக்குள்ளே அடைபட்ட ஆலமரம் வெளிவரும் அதுவரை பொறுமனமே, வெற்றி நடை போட்டு சிகரத்தில் ஏறு, சிகரத்தை அடைந்தால் வானத்தில் ஏறு நீங்கள் எல்லாருமே பாடலாங்க. சக்ஸஸ்ஃபுல்லான இது நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே வெற்றி அடைப்புன்னு நம்ம யாருக்கே சொன்னீங்க. இது ஸ்டார்ட் அப் ஐடியாங்கிறதுக்கு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக சொல்லுவாங்க. இந்த ஊபர், நம்ம நம்ம ஊரில் இப்போ ஓலா கம்பெனி இருக்கு இல்லையா, கார் கம்பெனி, ஷேரிங் கம்பெனி எல்லாம் பெரிய டவுன்லலாம் இருக்குது. அதோட பேரண்டா இது வந்து ஒரிஜினலாக பேரண்ட்னு சொல்ல முடியாது, இதுக்கு முன்னோடியாக இருந்தது வந்து ஊபர்னு சொல்லி அமெரிக்காவில் ஆரம்பிக்கப்பட்ட கம்பெனி. அதோட அவர் என்ன பண்ணாருன்னா, ஒரு டிராஃபிக்கில் உட்காந்துருக்காரு. அங்கே வந்து அமெரிக்கா, அதாவது டூ தௌசண்ட் எயிட்டில், இப்போ பதினஞ்சு டூ தௌசண்ட் எயிட் இப்போ பதினாறு வருஷத்துக்கு முன்னாடி டிராஃபிக் ஜாம் ஆகிட்டு இருக்கு. அங்கெல்லாம் நம்ம என்னடா இதுக்கு ஒரு சில பக்கத்தில் பார்த்தீங்கன்னா டாக்ஸிக்காரங்க இங்கே ஒரு சைடு போகிற ரெடியாக இருக்காங்க, ஒரு சில சைடில் கஸ்டமர் வரணும் எதிர்பார்த்துருக்காங்க. ரெண்டு பேரையும் நம்ம கனெக்ட் பண்ணி விட்டோம்னா ரெண்டு பேருக்குமே பெனிஃபிட்டாக இருக்குமே அப்படின்னு சொல்லி அவர் ஒரு இந்த ஊபர்னு ஒரு பிளாட்ஃபார்மை கண்டுபிடிச்சாருங்க. அவ்வளோதான், ஒரு சின்ன ஐடியா. அது வந்து இப்போ வந்து இப்போ பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கோ கோடி பெருமானம் உள்ள ஒரு கம்பெனி. சிறு உங்க உங்களோட வாழ்க்கையில நீங்கள் டெய்லி சந்திக்கிற ஒரு பிரச்சனையை நீங்கள் சால்வ் பண்ணணும், அவ்வளோதாங்க. ஒரு problem, what is a problem you're solving கேட்பாங்க. இந்த ப்ராப்ளத்துக்கு உங்கள்கிட்ட இருக்கிற சொல்யூஷன் இதுதான். அந்த சொல்யூஷன் வந்து நான் வேலையை பண்ணி உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு நீ அதை எக்ஸிக்யூட் பண்ணணும். உங்களுக்கு எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு தயாராக இருக்காங்க. வந்து பாருங்க, பார்த்துட்டு முடிவு எடுக்கலாம். முடிவோட நல்லா இந்த இதே இதே ஒரு சர்க்கிள் ரெஜிஸ்டர் பண்ணுவீங்க நேம் உங்களுக்கு இது இதே இந்த அதான் இந்த ஒரு ரவுண்டில் சர்க்கிள்லேயே இருந்தீங்கன்னா வாழ்க்கையில் இன்னொரு கதவுகள் திறக்கறதுக்கான வாய்ப்புகள் உள்ளன. நன்றி, வணக்கம். நீங்கள் வந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. தொழில் பண்ண ஆசை இருப்பவர்கள் not only சிறு வயதில் எந்த வயசுலையும் பண்ணலாங்க. எல்லாருக்கும் வெற்றிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.